என் பேர் சுகுமார் நான் கல்பாக்கத்தில் ரிட்டர்டாகிருக்கேன் இங்கே விஷ்ணு பிரியா நகரில் இருக்கிறேன் ஆக்சுவலி நான் இஸ்லாத்தை பற்றி நிறைய அறியணும்னு ரொம்ப விருப்பம் ஆனால் இங்கே வந்ததுலேருந்து நிறைய தெரிஞ்சு தெரிஞ்சுக்கொண்டேன் குறிப்பாக அந்த திருமணம் பற்றியெல்லாம் வந்து என்னுடைய கேள்வி என்னென்னா வந்து இப்போ வந்து நான் வந்து எங்கள் அம்மா அப்பா இந்து என் மனைவி வந்து கிறிஸ்தவல் நான் வந்து பௌத்தத்தை பௌத்த வழியில் நடக்கிறேன் என்னுடைய கேள்வி இல்லைன்னா ஒரு கடவுள் மறுபாலனா இருந்துட்டு இஸ்லாத்து படியோ ஆனால் படியோ இல்லை பௌத்த முறையிலேயோ நல்லவனாக வாழும்போது அவனுக்கு சொர்க்கம் கிடைக்குமா கிடைக்காதா அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நன்றி வாழ்த்துக்கள் ஐயா அவங்களுக்கு இப்போ ஐயா அவங்க வந்து அழகான ஒரு கேள்வி வச்சிருக்கிறாங்க எந்த மதமாக இருந்தாலும் சரி அவங்கவுங்க மதத்தின் அடிப்படையில் அந்த கருத்தை அந்த கொள்கையை சித்தாந்தத்தை பின்பற்றி வாழ்வாங்க எல்லா மதங்கள்லேயும் நன்மைகள் சொல்லப்பட்டு இருக்கும் இப்போ இந்த நன்மையின் அடிப்படையில் ஒரு மதம் சொல்லக்கூடிய அந்த நன்மையின் அடிப்படையில் என்னுடைய வாழ்க்கையை அமைச்சிக்கிறேன் நன்மையான காரியத்தை நான் செய்கிறேன் இப்போ நான் இறந்து போனால் நீங்கள் சொர்க்க நரகன்னு ஒன்று சொல்கிறீங்களா இல்லையா அந்த சொருக்கத்துக்கு நான் செய்த நன்மையை வைத்து போக முடியுமா இதுதான் கேட்குது நான் முஸ்லீம்னா கிடையாது ஆனால் நன்மை செய்கிறேன் நாலு பேருக்கு உதவி செய்கிறேன் நாலு பேருக்கு தானம் தர்மங்கள் செய்கிறேன் எல்லாமே செய்கிறேன் இது எல்லா மதமும் இஸ்லாமும் அதை வலியுறுத்துது மற்ற மதங்களும் வலியுறுத்தும் இப்படி நான் நன்மை செய்தின் காரணத்தினால உங்கள் அல்லா எனக்கு சொர்க்கத்தை தருவாரா அப்படிங்கிறதான் ஐயா அவங்க வந்து கேட்குறாங்க பொதுவாக எங்களுடைய இஸ்லாம் உலகத்தில் இருக்கக்கூடிய சில லாஜிக்களை சொல்லி சில விஷயங்களை புரிய வைக்கும் மார்க்கத்தில் பல்வேறு விஷயங்களை புரிய வைக்கிறதுக்கு உலகத்தையும் சேர்த்து சொல்ல சொல்லும் அந்த அடிப்படையில் இப்போ நீங்கள் ஒரு முதலாளிகிட்ட அல்லது ஒரு கம்பெனியில் இங்கே வேலை செய்கிறீங்க அந்த கம்பெனி உங்களுக்கு ஊதியம் தருகிறது அவங்க சொல்லக்கூடிய எல்லா வேலையும் நீங்கள் செய்கிறீங்க எல்லாத்தையும் நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க அவங்க உங்களுக்கு சம்பளம் தாராங்க வாங்கிக்கிறீங்க நீங்கள் செய்கிறதெல்லாம் கரெக்டு தான் எதையும் தப்பாக செய்யலை அவங்க தப்பாக செஞ்சதுக்கும் ஊதியம் தரல எல்லா நன்மை தான் நீங்கள் செய்வீங்க அதுக்கு ஊதியம் தராங்க ஒரு கம்பெனியில் நீங்கள் வேலை செஞ்சுட்டு இன்னொரு கம்பெனிக்காரன் சம்பளம் தரணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போமா உதாரணமாக டாட்டா கம்பெனியில் நீங்கள் வேலை செய்கிறீங்க அங்கே வேலை செய்யும் போது எல்லாமே உங்களுக்கு ஊதியம் இல்லை அவங்க தான் தருவாங்க இல்லை இல்லை அதானி கம்பெனி எனக்கு சம்பளம் தரணும் அப்படின்னு கேட்டால் நான் செஞ்சது என்ன நன்மை தானே நான் செஞ்சுருக்குறேன் நான் என்ன தப்பாக பண்ணிவிட்டேன் நான் நன்மை தான் செஞ்சுருக்கிறேன் நான் தான் செய்கின்ற பொழுது எனக்கு எல்லா கம்பெனியும் தாங்க அப்ப நம்ம உலகத்தில் என்ன செய்வோம் நீ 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 எந்த வேலை செஞ்சியோ அந்த அந்த கம்பெனி கம்பெனி தானே கூலியை தரணும் அவர்கிட்ட நீ கூலி எவ்வளவு நாள் கூட்டி கேளு எவ்வளவு நாள் குறைச்சி கேளு அல்லது எவ்வளவு அலவன்ஸ் வேணாலும் நீங்க கேளு அது உன்னுடைய உரிமை ஆனால் இன்னொரு கம்பெனியில் போய் நம்ம கேட்க முடியாது இது யதார்த்தமாக உலகத்தில் நாம கடைபிடிக்கக்கூடிய ஒன்று இதே தான் நம்ம எந்த கடவுளை நம்பி எந்த கடவுளுக்காக வேண்டி ஒரு நன்மையை செய்கிறோமோ அந்த கடவுள்கிட்ட தானே நான் கேட்க முடியும் இன்னொரு கடவுள்கிட்ட போய் நீ தானி எப்படி கேட்க முடியும் கேட்குறது ஒரு நியாயமாக அது நான் வந்து இப்போ அல்லாவும் நம்பியிருக்கிறேன் தான் நான் கேட்க முடியும் ஏ அல்லா நான் ஒன்றை நம்பிட்டேன் அதனால அங்காலம் தொழுகை நான் தொழுகிறேன் நாலு பேருக்கு நன்மை செய்கிறேன் இப்படின்னு நான் தான் கேட்க முடியும் நான் இங்கே போய் தொழுதுகிட்டே முருகா நீனும் கடவுள் எனக்கு ஏதாவது தா இப்படின்னு நான் முருகன்ட்டு இப்படி கேட்க முடியும் முருகன்ட்ட நான் கேட்டாலும் அவர் என்ன சொல்லுவார் நீ என்னையா வணங்கின என்ன வணங்கிட்டனா நீ ஏன்ட்ட கேளு நீ முருகன் என்று கடவுளாக இருக்கக்கூடிய என்ன நீ ஏத்துக்கில்ல என்ன நீ வணங்கலை அல்லாஹ் அல்லாத்தான் நீ வணங்கின ஓ அல்லாவை வணங்குறதுக்கு நான் ஏன்டா கூடி தரணும் அப்படின்னு பெருமான் கேட்க மாட்டாரா கேட்கத்தான் செய்வார் யதார்த்தம் இதை நம்ம நம்ம எதார்த்தமாக சிந்தித்தாலே இது தெரியும் அதனால் நம்ம எந்த கொள்கையில் எந்த சித்தாந்தத்தில் இருக்கிறோமோ எந்த கடவுள் கொள்கையில் நாம் இருக்கிறோமோ அந்த கடவுள்கிட்ட கேட்கலாம் உனக்காக வேண்டி தான் நான் இதை செஞ்சேன் எனக்கு அதுதான் அது கேட்கலாம் அது நம்முடைய உரிமை கடவுள் நமக்கு தருவதற்கு போதுமானவர் அப்போ அந்த அடிப்படையில் நாங்கள் அல்லாட்ட கேட்போம் ஏன்னா அல்லாவை மட்டும் நாங்கள் வணங்குகிறோம் அல்லாஹ் அல்லாத மற்றவர்களையும் வணங்குவாங்க அவங்க அவங்க கடவுள்கிட்ட கேட்கணும் அந்த கடவுளை அவருக்கு கொடுக்கலாம் அப்படித்தான் அதை புரிந்து கொள்ளணுமே தவிர ஒரு இடத்துல இருந்துட்டு இன்னொரு இடத்துல கூலி கேட்பது வந்து அது நம்முடைய அறிவை ஏற்றுக்கொள்ளாது அதனால் இஸ்லாத்துலேயும் அந்த மாதிரி நிலை இல்லை என்பதையும் உங்களுக்கு தாழ்வாக பணிவாக சொல்லிக்கொள்கிறேன் அல்லாஹா அக்பருல்லா